Hi, Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. So இந்த சீசனில் நமக்கு நிறைய கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா panangkilangu. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது panangizhangu நல்லதா? நல்லது. சர்க்கரை வியாதிக்காரங்க எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். ஏன் நல்லது? ஏன்னா இதில் நார்ச்சத்துக்கள் நிறைய இருந்துட்டு இருக்கு. ஒரு 100 கிராம் நம்ம panangizhangu எடுத்துட்டா அதில் 7.5 கிராம் நார்ச்சத்து இருந்துட்டு இருக்குது, 8 கிராம் புரோட்டீன் அதில் இருந்துட்டு இருக்குது. அது மட்டுமல்ல, இதில் வந்து மிகச்சிறந்த வகையில் ஒரு காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் இதில் இருந்துட்டு இருக்குது. இது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடம்புல குளுக்கோஸ் உற்பத்தி பண்ணும். அப்போ உடம்பு செல்கள் அதை பயன்படுத்துறதுக்கு தகுந்த வண்ணம் அது மாற்ற வல்லது. நார்ச்சத்துக்கு நிறைந்து இருக்கிறதுனால குடல்ல கழிவுகளை தேங்காம கழிவுகளை வெளியேற்றுகின்ற தன்மை இந்த பனங்கிழங்கு இருந்துட்டு இருக்கு. அப்போ கழிவுகளின் தேக்கமே வியாதின்னு சொல்லப்படுது, அப்படிதானே? அப்போ வயிற்றுல மலச்சிக்கலும் அஜீரணமும் ஆதி நோய்கள்னு சொல்லுது. இந்த ஆதி நோய்களை நீக்கக்கூடிய அற்புதமான இயற்கையான மருத்துவ தன்மை பனம் கிழங்குல தாராளமாக இருக்கிறதுனால நல்ல மென்னு சாப்பிடணும், அதுதான் முக்கியமானது. மொத்தமா அரைச்சி நல்ல பவுடர் பண்ணி கலக்கி அப்படியே குடிக்கிறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக மென்று சாப்பிடுறது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். பல்லு இல்லைன்னு சொல்றவங்க கூட அதை பவுடர் பண்ணி கொஞ்சம் வாயில வச்சிருந்து சப்பி சப்பி மென்னு மென்னு உமிழ்நீர் கலக்க செய்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நம்ம வந்து குடலுக்கு கொடுக்கும் பொழுது அற்புதமான ஆற்றல் கிடைக்கும். சார், இது வெறும் ஃபைபருக்காக மட்டும்தான் சாப்பிடணுமான்னு கேட்டா, அப்ப இதுல இரும்பு சத்து இதுல இருந்துட்டு இருக்குது, ஃபைபர் இருந்துட்டு இருக்குது, குடல்ல கழிவுகள் நல்லா தெளிவா வெளியே போயிருது. அதே நேரத்துல ரத்தத்தினுடைய தன்மை ஆரோக்கியமா இருக்கும், எலும்புகளுக்கு தேவையான ஒரு பலத்தை கொடுக்குது, நரம்புகளுக்கு தேவையான ஒரு பலத்தை கொடுக்குது. இப்போ நிறைய வியாதிகளுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, ஒண்ணு அஜீரணம் காரணமா இருக்கு, இல்லைன்னா பல எதிர்ப்பு சக்தி குறைவு காரணமா இருக்கு, இல்ல ரத்தத்தினுடைய தன்மை இந்த குவாலிட்டி ரொம்ப குறைவா இருந்துட்டு இருக்குது. அப்போ இது அத்தனைக்குமான மிகச்சிறந்த ஒரு தீர்வாக இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு பூலோக அமிர்தமாக இந்த panangizhangu நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். panangizhangu குறிப்பிட்ட சீசன்ல கிடைக்கிறதுனால இது அனைத்து நாட்களிலும் நம்ம பயன்படுத்தும் வண்ணமாக நம்ம JAIKAPEESHA நம்ம ஒரு ஜேகே பாரம்பரியாவில் இந்த பனங்கிழங்கை இன்னும் மதிப்பு கூட்டி இதை நிறைய இயற்கையான குறிப்பிட்ட வகையில ஆயுர்வேத முறைப்படி பானம் பண்ணுவதுன்னு சொல்லுவாங்க. பானம் பண்ணி பவுடர் பண்ணி இதில் நம்ம ஹெல்த் மிக்ஸ் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கோம். குழந்தைகளுக்கும் குடிக்கிற வண்ணம் நம்ம ஒரு அற்புதமான panangilangu லட்டுகள் நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கிறோம். அப்போ பெரியவர்கள் சாப்பிடுற வண்ணம் பனங்கிழங்குல ஹெல்த் மிக்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கிறோம். அப்போ panangizhangu கிடைக்காத நபர்கள் கிடைக்காத சீசன்லையும் பயன்படுத்துறதுக்கு மிகச்சிறந்த ஒரு மாற்றாக நம்ம வந்து இந்த ஹெல்த் மிக்ஸ் நம்ம வந்து அனைவருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ panangizhangu நம்ம தாராளமாக பயன்படுத்துவது மட்டுமல்ல, பனம் கிழங்கோடு சேர்ந்த நொங்கையும் பயன்படுத்தலாம். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். நொங்குல கார்போஹைட்ரேட் வந்து குறைவா இருந்துட்டு இருக்குது. அது மட்டுமல்ல, லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், உடலுக்கு தேவையான வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதிகமாக இந்த நொங்குல இருந்துட்டு இருக்குது. அப்போ panangilangu பனைமரம் சார்ந்த அத்தனை பொருட்கள்லையுமே உடலுக்கு ஆரோக்கியத்தையும் குடலுக்கு வலிமையையும் கட் பாக்டீரியான்னு சொல்ற உடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவுக்கு மிகச்சிறந்த உணவாகவும் அது இருக்கிறதுனால அந்தந்த சீசன்ல அந்தந்த பொருட்களை பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு ஆரோக்கியமே கிடைக்கும். அந்த வகையில பனங்கிழங்கை தாராளமாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எந்த வியாதிக்கு மருந்துகள் சாப்பிடுகின்ற நபராக நீங்கள் இருந்தாலும் நன்றாக மென்று சாப்பிடுங்க. ஸோ panangilangu சார்ந்த இயற்கையான ஆரோக்கியமான பொருட்கள் உங்களுக்கு வேணுன்றவங்க இதில் தெரிகின்ற இந்த நம்பரை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்களுடைய கன்சல்டன்ட் உங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி.